ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை ஏவல் மூலியமாக அதிவேகத்தில் செய்யக்கூடிய இசக்கியம்மனை எப்படி வசப்படுத்துறது, அதை வச்சு எப்படி அஷ்டகர்ம தொழில்கள் எப்படி புரியலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த இசக்கியம்மன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கிராம தெய்வம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதை வந்து முறையாக உபாசனை எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய அஷ்டகர்ம தொழில்களை ஏவல் மூலியமாக ரொம்ப அதிவேகத்தில் துல்லியமான பலன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, டைம் சொல்லி விளையாடக்கூடிய அளவுக்கு வந்து ஆற்றல் வந்து கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் இந்த இசக்கியம்மன். சரிங்களா? அப்போ இதை வந்து முறையாக நீங்கள் வசப்படுத்தி நீங்கள் முறையாக உபாசனை எடுத்து நீங்கள் சித்தி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த அஷ்டகர்ம தொழில்கள்லாம் நல்ல ஒரு அதிவேகத்தில் புரியலாம். ரெண்டாவது உங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பேரு, புகழ், செல்வ நிலை எல்லாமே நல்லா அதிகப்படியாக உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆற்றல் கொண்ட தெய்வம் தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படின்னு சொன்னால், முறையாக வந்து இந்த தெய்வத்தை நீங்கள் உபாசனை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வேண்டாதவங்க எதனாவது உங்களுக்கு வந்து எதிராக உங்களுக்கு எதனால் செயல்கள் புரிஞ்சாலுமே அது எல்லாத்தையுமே பூராத்தையும் என்னென்னு கேட்டிங்கன்னா அதிவேகத்தில் உடைக்கக்கூடிய ஆற்றலும் இந்த இசக்கியம்மன் தெய்வத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். சரியா நண்பர்களே? சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாளன்னைக்கு தான் நீங்கள் இந்த பூஜை வந்து முறையாக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இது அமாவாசை நாள்களில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இரு வேளை செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது வந்து அதிகாலை வேலையும் செய்யணும். இரண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். எத்தனை நாட்கள்னு கேட்டிங்கன்னா 16 நாட்கள். அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் முதல்ல பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கிறோம். சரிங்களா? வீட்டுக்கு வெளியே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆலமரம். சரிங்களா? நல்லா பழமையான ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே தான் நீங்கள் வந்து பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவோட சக்தி வாய்ந்த இசக்கியம்மனுடைய எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மைய பகுதியில் நீங்கள் முறையாக வாழைத்தண்டு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? நல்லா சுத்தமான வாழைத்தண்டு ஒன்று எடுத்து நீங்கள் பெரிய அளவில் தேவையில்லை, சின்ன அளவில், சரிங்களா, ஒரு 3/4 அடி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு சின்ன அளவில் 3/4 அடி 1 அடி இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்து அதற்கு மேலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எட்டி குச்சி இருக்கு இல்லைங்களா, எட்டி குச்சியை வந்து அதில் வந்து குத்திடணும். எட்டி குச்சியை குத்தி அதனுடைய நுனியில் வந்து காட்டன் துணி, நல்லா சுத்தமான காட்டன் துணியை வந்து அதில் நல்லா சுற்றி கட்டிக்கணும். சுற்றி கட்டிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த காட்டன் துணியை வந்து முறையாக வந்து நல்லா நெய்யில் வந்துட்டு நீங்கள் நல்லா ஊற வச்சுருக்கணும். நெய்யில் ஊற வச்சு அதை அந்த காட்டன் துணியை எடுத்து அந்த எட்டி குச்சி மேலே நல்லா சுற்றி விட்டுறணும். சுற்றி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பந்தை மாதிரி கொளுத்தி விட்டுறணும். சரிங்களா? பந்தமெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பந்தை மாதிரி கொளுத்தி விட்டுட்டு முறையாக வந்து அதற்கு கீழே வந்து இழுப்பெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கணும். 3 தீபம் முக்கோண வடிவில் இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சிடணும். சரிங்களா? படையலெல்லாம் வச்சுட்டு அந்த படையலில் வந்து கம்பல்சரி என்னென்னு கேட்டிங்கன்னா காதோல கருகமணி கம்பல்சரி வச்சுருக்கணும். அதே மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா பட்டு சேலை, முடிஞ்சால் பட்டு சேலை வாங்கி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் காட்டன் சேலைங்களோடு நீங்கள் வாங்கி வைக்கலாம். அது உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முறையாக வந்து அவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வந்து அழைக்கும் போது அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து முறையாக அதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மனசில் வச்சுக்கணும். அந்த மாதிரி அவங்களுக்கு வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான பச்சை வர்ண வளையலெல்லாம் வைக்கணும் அவங்களுக்கு. சரிங்களா? வளையலெல்லாம் வச்சு அதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டுட்டு செவ்வல நீர் கம்பல்சரி இருக்கணும். அதில் வந்து அதற்குள்ளே பனங்கற்கண்டும் நீங்கள் கம்பல்சரி போட்டு வச்சுருக்கணும். இதெல்லாம் வந்து இந்த படையலில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள். இது போக உங்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? பொங்கல் வைக்கலாம், அதேமாதிரி சாப்பாடு வைக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய பிரியத்துக்கு தகுந்தது. சரிங்களா? இந்த மாதிரிலாம் நீங்கள் முறையாக வச்சுட்டு முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த படையல் முறைகள்லாம் வந்து இன்றைக்கி நிறைய பேர் சொல்லித்தரது கிடையாது. என்னென்ன தெய்வத்தை நீங்கள் அழைக்கணும்னா அந்தந்த தெய்வத்துக்கு உண்டான படையலெல்லாம் நம்ம வைக்கணும். அப்போ வச்சா மட்டும்தான் அவங்க வந்து நம்மளை வந்து இவங்க வந்து ஒரு கூப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இது பண்ணிக்குவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒருத்தங்களை உங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் கூப்பிட்றீங்க, அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு உண்டானபடி எந்த ஒரு மரியாதை செய்யலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே கோபம் தான் ஏற்படும். அதுக்காக தான் வந்து எந்த ஒரு தெய்வத்தை அழைக்கிறதுக்கு முன்னாடி அதற்குண்டான சடங்குகள்லாம் நிறையா இருக்குது. அந்த சடங்குகள்லாம் செஞ்சுட்டு அழைச்சிங்கன்னா தான் பரிபூர்ணமாக அவங்க வந்து எப்போவுமே உங்களோடைய எப்போவுமே இருப்பாங்க. சரிங்களா? அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மாதிரி வந்து மந்திரம், சரிங்களா, சக்தி வாய்ந்த மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். எப்போ வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2 நாள் 3 நாள் நீங்கள் பூஜை பண்ணுறப்பவே அந்த இசக்கியம்மனுடைய அருள் வந்து உங்களுடைய உடலில் இறங்குறது நல்லா அனுபவபூர்வமாகவே உணர முடியும். சரிங்களா? அப்புறம் இதை நீங்கள் முறையாக வந்து சித்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த அஷ்டகர்ம தொழிலிருந்து எல்லாமே பூராமே நல்ல ஒரு அற்புதமாக செய்து காட்டலாம். சரியா நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.